ஓகே. வணக்கம் ஐயா. திருப்பூர்லேருந்து நம்ம ஜோதிடம் அப்படின்றத பார்த்துட்டு இருக்கேன். ராமர் ஐயா வந்து இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுல ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
சிவகாசியில் இருக்கிறாரு ஐயா. அவரு ஜோதிடம் அப்படின்றத ஒரு தொழில் ரீதியாக பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவர்கிட்ட இருந்து நம்ம மேரேஜ் அமைப்புகளுக்கு நிறைய ஒரு தடை பிரச்சனைகள் இருக்கு, தோசை அமைப்புகள் இருக்கு. அப்ப அதுல என்ன ஒரு வழிமுறையை வந்து ஐயா ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத நமக்கு நம்மளோட லைவ்ல சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கும் அந்த நேரலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய வகையில ஐயா ராமர் ஐயா அவர்களை நம்ம சேனலுக்கு இன்னைக்கு இன்வைட் பண்ணியிருக்கேன். அவங்களோட ஒரு சஜஷனா எப்படியான விஷயம் இருக்கு, மேரேஜ் அமைப்புகள் தடை பிரச்சனைகள் இருக்கிறத சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம விரிவாக அவங்களோட ஆலோசனையை கேட்கலாம். வணக்கம் ஐயா ராமர் ஐயா, உங்களோட இதை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லி உங்களுக்கான ஒரு திருமண அமைப்புகளுக்கான தடை பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை பத்தி மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய வகையில தகவல்லாம் நீங்க சொல்லலாங்கய்யா. நன்றிங்க. சொல்லுங்க.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ச என்னுடைய நேட்டிவ் வந்து சிவகாசி. நான் அஸ்ட்ரோ ராமர் யூடியூப் சேனலுங்கிற சேனல் மூலிமா ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பொதுமக்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்து. அதுபோக சிவகாசியில் வந்து லோக்கல் தொழில் சொல்கிற மாதிரி பட்டாசு சம்மந்தப்பட்ட சர்வீஸ் ஓரியன்டாக ஜோதிடத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைன்டி கிட்ஸுக்கு அடுத்து பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்குமே திருமணம் சம்பந்தப்பட்ட வகையில் கடுமையான பாதிப்புகள், தாமதம் அப்படிங்கிற அமைப்பு நம்ம லைவ்ல யூடியூப்ல லைவ்ல உட்காந்தோம்னா வரக்கூடிய கொஸ்டின்ஸில் செவன்டி ஃபைவ் செவன்டி ஃபைவ்க்கு மேலே திரும திருமண தாமதம் திருமண தாமதம் இதுதான் கேள்விகள் அதிகமாக இருக்குது.
ஆமாங்க. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
இதை அப்போ இதை நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா அதை வந்து இன்னும் மக்க பசங்க நைன்டி கிட்ஸில் பிறந்த பசங்க முழுமையாக அந்த ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிறாங்களா இல்லை அவங்க லைஃப் ஸ்டைலை தெரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறத பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஏன் டூ கே கிட்ஸ்ல சொல்ல முடியலைங்கய்யா. நம்ம மாதிரி அரேஞ்ச் மேரேஜே வர்றது இல்லைங்க. எல்லாம் பாக்குறாங்க, மேரேஜ் அஃபெக்ஷன் ஆகுது, உடனே லவ் அப்படின்ற அரேஞ்ச் மேரேஜ் பண்றதுக்கு முயற்சி பண்ணிடுறாங்க அப்படின்ற அமைப்பும் இப்ப இருக்கு.
இதுல வந்து இந்த லவ் மேரேஜ்னு போறவங்களுக்கு வந்து நம்ம ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வகையில வந்து நம்ம எந்த கைட்லைன்ஸும் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா காதல் காதலுக்கு முன்னால கிரகங்கள் ஒன்றும் செய்ய போறது கிடையாது.
ஆமாங்க சார்.
ஏன்னா அவங்களுக்கு ஐந்தாம் இடம் வலுவாக இருக்கும்போது அவங்க மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதைத்தான் ஃபாலோ பண்ண போறாங்க.
ம்.
ஐந்தாம் இடத்துக்கு அஞ்சு பதினொன்றுக்கு முன்னால மற்ற எந்த கிரக கிரக பாவமும் வேலை செய்ய போறது இல்லைங்கிறது நம்ம அஸ்ட்ராலஜராக நமக்கு நல்லாவே தெரியும்.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்கய்யா.
இருந்தாலும் இந்த திருமண தாமதம் எதனால உருவாகுது அப்படின்னு பேசிக்கிற பார்க்கும்போது ஓரளவுக்கு இப்போ அனலைஸ் பண்ணும்போது, பொதுவா லக்கணத்துக்கு இரண்டாம் இடம். இதுதான் குடும்பஸ்தானம்.
ஓகே.
அ சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு நான்காம் இடம். அ அப்ப அப்ப இரண்டாம் இடம், நாலாம் இடம்.
ஓகேங்கய்யா. ஓகேங்க.
அடுத்து லக்கணத்திற்கு ஏழாம் இடம்.
ஓகேங்க.
அதுதான் களத்திர களத்திரஸ்தானம்.
ஓகேங்கய்யா.
அ இது அ மூணு பாவகமாச்சு. அடுத்து லக்கணத்துக்கு பதினோராம் இடம்.
ஓகேங்கய்யா.
நம்முடைய சுய நம்முடைய சுய விருப்பங்கள், ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய இடம் பதினோராம் இடம்.
ஓகேங்கய்யா.
ஸோ இந்த நாலு பாவகங்களும் ஜாதகத்துல பாதிப்பு இருக்கோ, இவங்களுக்கு டெஃபனட்டாவேவும் மு தேர்ட்டிக்கு மேல தான் திருமணம் நடக்குது.
ம். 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 ஆ கரெக்ட்டுங்கய்யா.
ஆ இல்ல அப்படின்னா திருமணம் பெ பெண் பார்க்கிற ப சொல்யூஷனே பிரச்சனையா இருக்கு அவங்களுக்கு வந்து.
ஆமாங்கய்யா. அதுதான் பொதுவா வந்து அந்த சனி, ராகு, கேது அமைப்புகள் அந்த ரெண் ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல ப இருக்கப்ப குழந்தை பாக்கிய அமைப்பும் பாதிக்கும்.
ஏ ஏன்னா
<tsk> அப்ப அந்த அமைப்புல வர்றது.
ஆமா. அது வந்து அ குழந்தை பாக்கியங்கிறது திருமணத்துக்கு அடுத்து தான. நம்ம தி திருமணம்.
அ அடுத்து தான். இப்ப குழந்தை பாக்கிய அமைப்பு நம்ம போய் அங்க போய் பாபகிரகங்கள்ல உட்கார்ந்து, அப்ப குழந்தை பாக்கியம் லேட்டா கிடைக்கணும்னா, மேரேஜ் லேட் ஆகுதுல்ல. அப்ப அந்த விஷயத்திலயும் மேரேஜ் ஆகுது. அடுத்து மேரேஜ் ஆனாலும் குழந்தை பாக்கியம் அமைப்பு லேட் பண்ணிருது. அந்த மாதிரியான அமைப்பும் வருது இல்லைங்களா?
ஆமா. ஐந்தாம் இடம் பாதிப்புங்கும்போது மனசுக்கு பிடிச்ச க வாழ்க்கை துணைங்கிறது இல்லாம போயிருதுல்ல. ஐந்தாம் இடம் தான் மனது மனது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ம்.
அப்ப ஐந்தாம் இடம் பாதிப்புங்கும்போது மனதுக்கு நி நிறைந்த ம நம்ம அ நம்ம அன்பு, பாசம் வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை இல்லாம ஒரு தடையே உருவாக்கிருது.
ம், ம்.
ஆனா இதுல ஒரு பியூட்டி இதுல ஒரு பியூட்டி என்ன அப்டின்னா, ராகு, கேது லக்கணத்துல இருந்தாலோ, இரண்டாம் இடத்துல இருந்தாலோ, ஏழாம் இடத்துல இருந்தாலோ, ப பதினோராம் இடத்துல இருந்தாலோ எல்லாத்துக்கும் பாதிச்சிருக்கான்னு கேட்டா அது கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. ஆ கரெக்ட்டுங்கய்யா.
அதுவும் அ அப்ப ராகு, கேது இருந்தா மட்டும் தான் பாதிப்பா? சனி இருந்தா தான் பாதிப்பா? அப்படிங்கிற ப பார்த்தோம்னா, அ அதுவும் தவறு தான்.
ம், ம், ம்.
லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல ராகு, கேது, சனி இருக்கிற எத்தனையோ ப நபர்களுக்கு திருமணம் ஆயிருக்கு.
ம்.
லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல ராகு, கேதுவோ, சனியோ இருக்கிற எத்தனையோ ஜாதகத்திற்கு திருமணம் ஆயிருக்கு.
ஓகேங்கய்யா.
ஏழாம் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் திருமணம் ஆயிருக்கு. கேது இருந்தாலும் திருமணம் ஆயிருக்கு. ஆனா இந்த விதி எல்லாத்துக்கும் பொருந்துதா?
ஓகேங்கய்யா.
அப்ப நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது, இது எங்க பிரச்சனை உருவாகுது அப்புட்ன்னா, ஏன்னா உதாரணமா எனக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல தான் ராகு பகவான் இருக்காரு.
ம். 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 ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா.
ஆ ஆனா நான் இருபத்தி மூணு வ எனக்கு இருபத்தி நாலுல திருமணம் ஆயிருச்சு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஆ சொல்லுங்கய்யா.
அப்ப லக்னத்துக்கு ரெண்டுல ராகு இருக்கா எல்லாத்துக்கும் திருமணம் பாதிப்பான்னா, அதுவும் இல்ல. ஆனா எங்க எந்த இடத்துல இந்த கிரகங்கள்லாம் திருமணம் சார்ந்த வகையில பாதிப்ப குடுக்குது அப்புட்ன்னா, இரண்டாம் இடத்துல உள்ள கிரகங்கள் ஒண்ணு திதிசூனிய அமைப்பாகவோ
ஓகேங்க. ம், ம். ஓகே.
அல்லது திதிசூனிய கிரகமாகவோ, திதிசூனிய ராசியாகவோ
ம், ம்,
அல்லது அவயோகம் சொல்லக்கூடிய நாம யோகத்தில் பிறக்கக்கூடிய அமைப்புல, அவயோக கிரகங்களோ, அவயோக க ப பாதிப்போ வரக்கூடிய பட்சத்தில இந்த அமைப்புகள் இருக்கிறது தான் இவங்களுக்கு த அதாவது திதிசூனிய கிரகம் அல்லது திதி திதிசூனிய ராசி, வைநாசிக வை வைநாசிக கிரகம் அல்லது அவயோகத்த தரக்கூடிய நாம யோகத்தில இப்ப விஸ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த மாரி நாம யோகங்கள் வர்றதுல அந்த கிர யோகத்தில வரக்கூடிய அவயோகத்த தரக்கூடிய கிரகங்கள்.
ஓகே. ம். ம். ஓகே. ஓகே. ம். ம். ஓகே.
ஆ அதுக்கு அடுத்தபடியாக மு இப்ப ரீசென்ட்டா சொல்லக்கூடிய முடக்கு.
Okay, okay.
அ முடக்கு ஸ்தானம் அப்படிங்கிற அமைப்புல நான் சொல்றது வந்து அ இரண்டாம் இடம் மட்டும் பாதிச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த திருமண தாமதங்கள் உருவாகல.
ம். சரிங்க. ம். ஆ.
நம்ம அதையும் மைண்ட்ல வச்சுக்கிறணும். நான் சொல்றது இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம்.
ஓகே.
இந்த நாலு இடங்களும் சேர் சே ஒரு சேர பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது தான், அவங்களுக்கு திருமணம் சார்ந்த வகையில இவங்களுக்கு தான் ஜோதிடர்கள் என்ன கன்சிடர் பண்றாங்க அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இவங்கள தான் தியாக திருமணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து, இவங்களுக்கு தான் நம்ம சஜஷன் பண்ற மாரி இருக்கு.
ஓகே. ம். ம். ம்.
மற்ற ஜாதகத்துக்கு சொல்ல தேவையில்ல.
சரிங்க.
ஏன்னா அ இரண்டாம் இடம் மட்டும் பாதிச்சிருந்துச்சுன்னா தேவையில்ல. நாலாம் இடம் மட்டும் பாதிச்சிருந்தாலும் தேவையில்ல. ஏழு மட்டும் பாதிப்பு இருந்தாலும் தேவையில்ல. அதே மாரி பதினொன்னாம் பதினோராம் இடம் பாதிச்சிருந்தாலும் தேவையில்ல.
ஓகே, ஓகே.
இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில பதினொன்றாம் இடம் முக்கியமா பாதிக்கக்கூடாது.
ஓகேங்க. ஓகேங்கய்யா.
ஏன்னா நம்முடைய நம்முடைய பூர்வ ஜென்ம புண்ணியமும் சரி, நம்முடைய முன்னோர்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியமும் நம்ம லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல தான் கிடைக்குது. நம்ம அதன் மூலியமா தான் நம்ம யோக பலன்கள அனுபவிக்கிறோம்.
ம்.
இது இதுதான் இதுதான் கிரக கட்டங்கள் சொல்லக்கூடிய சூட்சுமங்கள்.
ஓகேங்கய்யா.
ஆனா, ம் இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம்.
ஓகேங்கய்யா.
இந்த நாலு இடங்களும் திதிசூனியம், முடக்கு, அவயோகம், வைநாசிகம் இந்த நாலு வகையிலையும் இந்த நாலு இடங்களும் பாதிக்கப்படுற பட்சத்தில, உறுதியான முறையில இவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச க சரியான வயதில திருமணம் நடக்கிறதும் கிடையாது.
ம். Okay. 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 Okay.
ஆ மனதுக்கு கண் நிறைந்த கணவன், கண் நிறைந்த மனைவி, மனம் நிறைந்த மனைவி அப்படிங்கிற மாரி ஒரு ஆப்ஷனல் இவங்க ஜாதகத்துக்கு கிடைக்கிறதே இல்ல.
ஓகேங்கய்யா, ஓகேங்க.
நூத்துக்கு எயிட்டி பர்சன்ட்க்கு மேல இந்த பலன்கள் நடைபெறுது. நான் நைன்டி செவன்லேருந்து ஜோதிட சம்மந்தப்பட்ட வகையில ஆராய்ச்சியும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். த இத வந்து கைட்லைன்ஸ் ம வரவங்க வர்றவங்களுக்கு ஃப்ரீயா கன்சல்டேஷன் குடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் பார்த்த அளவுல எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் சொல்றேன் அவ்வளோதான்.
ஓகேங்க.
இது மத்த இது ஒருத்தருக்கு ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசப்படும்.
ஓகேங்க. நல்லா சொன்னீங்க. நல்ல விஷயங்க. கரெக்ட்டுங்க. ஆ அதான் ஒவ்வொருத்தவங்களும் ஓகேங்கய்யா. அதான் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்களோட ஒரு விஷயம் நம்ம ஒரு ஜோதிடம் அப்படின்ற விஷயம் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, அ நம்ம பார்க்கக்கூடிய ஆங்கிள் மாறும். இப்ப நீங்க ஒரு விஷயம் ஆங்கிள்ல அந்த மாரி பார்ப்பீங்க.
ஆமா.
இப்ப இன்னும் நெறைய பேர் இருக்கவங்க அவங்க ஒரு ஆங்கிள்ல பார்ப்பாங்க.
ஆமா.
இப்ப நான் வந்து அந்த மா ரொம்ப அந்த அளவுக்கு டீப்பா போயி அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல பார்க்காம, நமக்கு யோகம் இருக்கா? நம்ம டைம் பீரியட் தசாபுத்தி நல்லா இருக்கா? ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கா? அப்படின்ற அமைப்புகள் மட்டுமே ஓரளவே நான் பார்த்துருவேன். நீங்க இவ்ளோ நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத இருக்கிறப்ப இன்னும் நல்லா பா பார்த்துருக்கீங்க.
அ இது அப்ப இது மட்டும் இல்லாம, இப்ப நம்ம ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்கு, தோஷம் அப்படின்றது இருக்கு, பாதிக்கப்படுது, லேட்டா மேரேஜ் ஆகுது. அப்ப மேரேஜ் ஆகாம இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியா ஒரு ப- வழிபாடு முறைகள், பரிகாரம் அப்படின்ற மாரி என்ன மாதிரி பண்ணா அ மேரேஜ் பாதிக்கப்படுறவங்களுக்கு லைவ்ல நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பரிகாரம் என்னமா பண்ணலாம்? வழிபாடு என்ன செய்யலாம்? இல்ல எப்படிப்பட்ட வரன்கள நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம்? <tsk> ஒரு தியாக திருமணம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அந்த பாயிண்ட்ல நம்ம அந்த விஷயத்துல எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லைவ்ல இருக்கக்கூடியவங்க நிறைய பேருக்கு திருமணம் பாதிப்பு இருந்திருக்கும்.
ஆமா.
<tsk> அப்ப அவங்கலாம் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அத பத்தி சொல்லுங்கய்யா.
தியாக திருமணம் அப்படிங்கிற அமைப்ப வந்து எப்படி சஜஷன் சொல்லப்படுது அப்படின்னா, ஒண்ணு ஆணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும், ஆ ஆணாக இருந்தால் அவங்கள விட ஒரு வயசு, ஒரு மாசம் அளவுக்கு மூத்த பெண்ணை திருமணம் முடிக்கிறது.
ஓகே.
ஆ அல்லது அவங்களுடைய ஜாதி தவிர்த்து வேற ஒரு ஜாதி, மதம் அ அந்த மாரி அமைப்புல வரன் பார்க்கிறது.
ம். நல்ல விஷயம். ம். ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா.
அந்த ஒரு அமைப்பு. அல்லது ஆ அதான் அதான் ஜாதி அல்லது மதம், வயசு இந்த டிஃபரண்ட் அல்லது க- கல்வி, பொருளாதார வகையில ஆண விட பெண் கம்மியா இருக்க அ ஸ்டேட்டஸ் கம்மியா இருக்கக்கூடிய பெண்ணோ, பெண்ணை விட பெண்ணை விட ஸ்டேட்டஸ் கம்மியா இருக்கக்கூடிய ஆணோ, இவங்க தேர்வு செய்யக்கூடிய பட்சத்தில, இவங்களுக்கு வந்து வரன்கள் ஈசியா அமையக்கூடிய அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஓகேங்க. ம். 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 ஓகே. <unintelligible> ம். ம், ம். ம். ம், ம், ம்.
இன்னொரு விஷயம் இவங்க இப்படிப்பட்ட நபர்கள வரன்களா தேர்ந்தெ- எடுக்கும் பொழுது, இவங்க ல ஃபியூச்சர் லைஃப் மேரேஜ்க்கு அடுத்து வரக்கூடிய ஃபியூச்சர் லைஃப்ப பார்த்தோம்னா, அவங்களுக்கு ப்ராப்ளம்லாம் <unintelligible>
ம். ம். ஓகேங்க. நல்ல விஷயம் நல்ல விஷயங்கய்யா.
அ அல்லது வித அ அல்லது மறுதிருமண அமைப்பில உள்ள பெண்கள்.
ஓகே. குட்டுங்கய்யா. அதுதான் அந்த பாயிண்ட் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அப்பதான் நம்ம ஒரு ஜாதகத்துல நம்ம அந்த எட்டாம் இடம் அப்படின்ற விஷயம் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம்யா.
ஆ.
அத கூட இன்னைக்கு ஷார்ட்ஸ் வீடியோ கால்ல போட்டிருந்தேன்.
ம்.
எட்டாம் இடத்துல அந்த ராகு, செவ்வாய், சூரியன் அப்ப ஆல்ரெடி ஒரு சனி அப்படின்ற அந்த ஒரு முக்கூட்டு கிரகங்கள் அங்க எட்டாம் இடத்துல பெண்ணோட ஜாதகத்துல அமைப்புல லக்னத்துக்கோ, ராசிக்கோ ஏதோ ஒரு விஷயத்துல அங்க இருக்கும்போது, அப்ப வாழ்க்கை துணையோட ஒரு <tsk> ஆயுள் பாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து பாதிக்கப்படும் போதுங்கய்யா, ஆ அந்த தசை புத்தியும் கரெக்ட்டா அந்த டைம்ல வருது. <tsk> அப்ப அப்படி வரும்போது, அப்ப மேரேஜ் ஆனோனே அவங்களுக்கான ஒரு அ ஹஸ்பண்டுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்ற விஷயம் ஏற்படுது. <tsk> அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்மட்ட வருது. நான் என்னோட அளவுல நான் வர்றத நான் அத பார்த்திருக்கேங்கய்யா. இப்ப அந்த மாதிரி அமைப்பிலயும் பாதிக்கப்படுது. <tsk> அந்த எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் பாதிக்கப்படும்போது. அப்படின்றப்ப கண்டிப்பா அதுக்கான ஒரு விஷயம் இப்ப நீங்க சொன்னீங்க. <tsk> அ அதாவது ஒருத்தவங்களுக்கு மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆகியிருக்கலாம். அவங்களுக்கானது அந்த அந்த ஜாதக அமைப்புக்கு மேட்ச் பண்ணலாம். அல்லது ஒரு பார்த்தீங்கன்னா கணவன இழந்திருப்பாங்க. அப்ப இழந்தவங்கள மேட்ச் பண்ணும்போது, அப்ப அந்த எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சுங்க. அப்படின்றப்ப அவங்களுக்கு அ ஹஸ்பண்டோ, ஒய்ஃபோ க- பாதிக்கப்பட்டு பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. அப்படின்றப்ப அந்த ஒரு ஜாதகத்துக்கு இத மேட்ச் பண்ணும்போது அது கரெக்ட்டா ஆகுமா ஐயா? கரெக்ட்டா இருக்குமா?
ஆ அது க அ நூத்துக்கு நூறு சதவீதம் கரெக்ட்டா மேட்சிங் ஆகும்.
க- கரெக்ட்டுங்கய்யா கரெக்ட்டுங்க. அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அததான் நான் வந்து பார்த்தேன். நெறைய அமைப்புல பார்த்தது இந்த இது வந்தால் கரெக்ட்டா இருக்கும் அப்படின்றது அதுவும் நீங்க அ நம்மளோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல ஒரு இதுல பார்த்துருக்கீங்க. உங்கள்ட்ட ஒரு ஐடி அ ஐடியா நம்ம பொதுமக்கள் நெறைய பேருக்கு நம்மட்ட டெய்லியும் லைவ்ல இருப்பாங்க. இப்ப கூட லைவ்ல கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? <tsk> அப்ப மேரேஜ் அமைப்புகள் நெறைய பிரச்சனை இருக்கு.
இதுல
அவங்களுக்கு எல்லாமே ஒரு டவுட்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அவங்களுக்கு கூப்பிட்டது. நல்ல விஷயம். அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இதுல அனுபவங்கிறது வந்து நம்ம ஜோதிடருக்கு வந்து நெறைய ஜாதகங்கள் பார்க்க பார்க்க தான் அதோட பிரெடிக்ஷன் எடுக்க முடியும். அ இதுல இதுல ஏஜ் முக்கியம் கிடையாது.
கண்டிப்பாங்கய்யா. கண்டிப்பா.
கு- சி- சிறிய வயசா இருந்தாலும், பல நூறு ஜாதகங்கள பார்க்கும்போது உங்களுக்கே அந்த அனுபவம் கிடைச்சிரும்.
ம். கண்டிப்பா.
நான் ப- உங்கள விட ஏஜ் கூட இருந்தாலுமேவும், நான் சும்மா பேருக்கு ஒரு நாலு ஜாதகம் அஞ்சு அஞ்சு ஜாதகம் பார்த்திருந்தேன் அப்டின்னா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க முடியாது லைஃப்ல.
கண்டிப்பா. <unintelligible> ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுல வந்து ஏஜ் பார்க்க தேவையில்ல. ஆனா லைவ்லயோ, கரண்ட்லயோ நம்ம எத்தன ஜாதகங்கள பார்க்கிறோமோ இதுல இன்னொரு விஷயமும் சொல்ல சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்.
இதே மாதிரி இரண்- இரண்டாம் இடமும், நாலாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் இந்த நாலு ஸ்தானம் பாதிக்கப்பட்டு, திருமணமாகி அவங்க லைஃப்ல பாதிப்பு இல்லாமயும் அவங்க லைஃப் நடக்குது.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா. ம். ம். ஓகேங்கய்யா.
அதையும் ஆனா அங்க விஷயம் நடந்திருக்கு அப்டின்னா, அவங்க கல்யாணம் முடிச்ச கையோட ஹஸ்பண்டா
ஓகே. ம். ம்.
யாரோ ஒருத்தர் வந்து ஆ எக்கனாமிக்கல் சோர்ஸ்க்காண்டி க- பிரிஞ்சு வாழ்றாங்க.
ம். Okay, okay, okay.
அ அந்த அமைப்பு பெண் ஜாதகத்தில தோஷம் தரக்கூடிய அமைப்பா இருந்தா, கல்யாணம் முடி திருமணத்துக்கு அடுத்து கணவன் வந்து வெளிநாடு கல்யாணம் முடிச்ச கையோட வெளிநாடு போயிறாரு.
ம். Okay, okay, okay. ம். அதாவது அதாவது மே- மெயின் மேரேஜ் ஆன பிறகு பிரியிற மாதிரியான அமைப்பு வந்துருது.
ஆ அப்படி இல்ல ஆ.
அப்படிதான் சொல்றீங்க. அதுதான்.
ஆமா. அது வந்து சுபத்துவமான ஒரு பிரிவாயிருது.
ஆ சுபத்துவம்.
நல்ல ஒரு <unintelligible> அ குடும்பம் வந்து குடும்பமா தான் இருக்காங்க.
ம். ஆ.
ஆனா அவங்களா மனசுக்கு பிடிச்சு தொழில் ரீதியாகவோ, எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்க்காண்டியோ ஏதோ ஒரு ரீசன்க்காண்டி மனசளவுல வந்து ஆனா வாழ்ந்தும் வாழாத ஒரு அமைப்பு அது வந்து.
ம். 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 ஓகேங்கய்யா.
ஏன்னா கல்யாணம் முடிக்கிறது முக்கியம். மேரேஜ் லைஃப்ங்கிறது எதுக்கு?
ம்.
அப்ப அந்த ஒரு விஷயம் வந்து பண்- அந்த அ இன்னொரு விஷயம் பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமா. அயன சயன போக ஸ்தானம். அப்ப பார்த்தீங்கன்னா வந்து களத்திரம் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த இடம் பாதிக்கப்படுது.
ஆ. ஆ. அ அ சாரி அத சொல்ல மறந்துட்டேன். பன்னெண்டாம் இடம் பாதிக்கும்போது, அ இதுல பன்னெண்டாம் இடம் பாதிப்பு பெண்களுக்கு வந்துட்டா, அதுதான் விஷகன்யா தோஷம்னு ஒரு தோஷத்த கொண்டு வந்துரும்.
ம். ம். ஆ சரிங்கய்யா.
ஆ இது இது விஷயமா பேச நெறைய பேசலாம்.
ஆ சரிங்கய்யா.
ஆ அ- அதான் வ- வ- அ- அடுத்து இன்னொரு லைவ்ல கூட பேசுவோம்.
நல்ல விஷயங்க, நல்ல விஷயங்க.
இருந்தாலும் அந்த தடைக்கு காரணம் என்ன? இது- இதுதான் நம்ம பேசிக்கா இப்ப பேச வேண்டிய விஷயம்.
ம், ம், ம். ஆ ஓகேங்கய்யா.
அப்ப இந்த நாலு இந்த நாலு பாவங்களும் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து இன்னைக்கு நம்ம ஜோசியர் வந்து பரிகாரம் சொன்னாலும் எத்தன பேர் ஏத்துக்கிறாங்க?
ம்.
அந்த பரிகாரம் சொன்ன இப்ப இப்ப இன்னொரு விஷயங்க.
அ.
அந்த பரிகாரத்த பத்தி சொன்னப்ப ஞாபகம் வந்துச்சுங்க. பரிகாரம் அப்படின்ற விஷயம் நம்ம ஒரு இது பாதிச்சிருக்கு. அது பண்ணுங்க அப்படின்னு நெறைய சஜஷன் குடுக்குறாங்க. அப்ப அந்த பண்ணிர்றாங்க. பண்ணிட்டா அந்த தோஷம் அப்படின்றது நிவர்த்தி ஆயிருதா? அப்படின்றதுல அப்படியே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அது பரிகாரத்தால ஃபுல்லாவே அவங்களுக்கு நல்லாயிருமாங்கய்யா? அந்த மாதிரியான ஒரு எப்படி விஷயம் நீங்க ஃபீல் பண்றீங்க?
அ நான் ஜோதிடம் கத்துக்கிட்ட வந்து எட்டயபுரத்தில உள்ள ஒரு ஜோதிடர். த தென் மாவட்ட தென் மாவட்டத்தின் பிதாமகன் சொல்லக்கூடிய எட்டயபுரம் அ அம்பி ஜோதிட நிலைய வேங்கட சுப்பிரமணிய ஐயர்.
சரிங்க. ஓகேங்க. நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
அவர் அவர்ட்ட அ அவர்ட்ட தான் ஜோதிடம் நான் கத்துக்கிட்டேன். குருநாதர் அவர் தான்.
ஓகேங்க, ஓகேங்க.
எத்தனையோ குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு திருச்செந்தூர்ல போயி மடிப்பிச்சா வாங்க வ வாங்க பரிகாரம் பண்ண வச்சு, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு.
ம். ஓகே. நல்ல விஷயம், நல்ல விஷயம். அதுதான் எல்லாருமே நம்ம ஸ் பார்க்குறோம், சொல்றோம். அவங்களுக்கு நீங்க உங்களுக்கான ஒரு அனுபவத்தில சொல்லும்போது நடந்திருக்குன்னு சொல்லும்போது எல்லாருக்குமே புரியும் இல்லையா? அதுக்காக தான்யா. சொல்லுங்க. அடுத்து சொல்லுங்க.
இப்ப குழந்தை பாக்கியத்துக்கு நெறைய ஜாதகத்துல அஞ்சாம் இடம் பாதிச்சிருக்கும். பெண்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அ அப்ப அவங்களுக்கெல்லாம் குழந்தை ஒண்ணு தாமதமாகும். ஆனா க ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் இருக்காது.
சரிங்க.
அப்படி இருந்து ஏன் தாமதமாகுது?
ஓகே.
அப்ப அங்க கிரகங்கள் ஏதோ வேலை செய்யுது.
ஓகே. ஓகேங்க.
இதுக்கு அவர் சொன்ன பரிகாரம் தான் திருச்செந்தூர்ல போய் மடிப்பிச்சை வாங்கி சாப்ப சாப்பிடுற பரிகாரம். அந்த பரிகாரத்துல இன்னைக்கு எத்தனையோ பேர் குழந்தை பிறந்து, அந்த குழந்தைகள் பூரா திருச்செந்தூர் முருகன் பேர வச்சு, அ என்னோட உறவு உறவுகள்ல கூட அந்த விஷயங்கள் நடந்திருக்கு.
ஓகே. ஆ. ஓகேங்க.
அ.
நல்ல விஷயம். நல்ல விஷயம். முருகப்பெருமான் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா நல்ல விஷயங்க. அவர் குழந்தை பாக்கிய யோகத்தை அருளக்கூடியவரு. அத மெயினா நானுமே நெறைய சொல்லுவேன். முருகப்பெருமானோட ஆலயம் போயிட்டு, மெயினா அந்த முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு, அவங்களோட ராசி நட்சத்திரம் அர்ச்சனை பண்ணிட்டு, அவங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பரிகாரத்த பண்ணிட்டு வந்தா, ஒரு சிறப்பாக யோகமா நெறைய பேத்துக்கு <tsk> நம்ம லைன்லயும் போயிட்டு வந்திருக்காங்க. நல்ல விஷயம் நடந்திருக்குங்கய்யா. அந்த முருகப்பெருமான் ஆலயம் போயிட்டு வர்றது, அந்த தோஷ அமைப்புகள் கொஞ்சம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகுதுங்க.
அது ஒரு விஷயம்.
ம்.
இன்னொன்னு அ ஒரு நோயின்னு வந்துருச்சுன்னா, ஒரு மருத்துவம் ஒண்ணு இருக்கும். மருந்து இல்லாத நோய் பிரபஞ்சத்தில கிடையாது.
ஆமா. கண்டிப்பா.
ஆ அப்படி ம கொடூரமா சொல்லக்கூடிய விஷயங்கள் ரெண்டே ரெண்டு விதமான நோய் தான். <clears throat> ஒண்ணு ஒண்ணு ராகு கேதுவுக்கு உட்பட்ட கேன்சர்.
ஓகேங்கய்யா. ஓகேங்கய்யா.
இதுதான் நிழல் கர்மாவா நம்ம பின்னா நம்மள பின்தொடர்றது.
ஓகேங்கய்யா.
இன்னொன்னு அ செவ்வாயின் காரகமான நாய்கடி ப ப பாதிச்சுச்சு அப்புட்ன்னா, அதுக்கு மருந்து கிடையாது.
ம். ஓகேங்கய்யா.
இந்த ரெண்டு விஷயம் தான் மா
ராகு, கேது, கேன்சரு அப்புறம் வந்து செவ்வாயோட ஒரு விஷயம் அதிகப்படியான பாதிப்பு இருந்தா நாய்க்கடி. அப்ப இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பா சிவியர் தாங்கய்யா.
ஆமா.
இந்த ரெண்டு இதுமே இருந்தாலும் வ மெடிசின் ரொம்ப க கம்மி தான். ரைட் தான்.
ரொம்ப கம்மி தான். அ இருந்தாலும் மருந்து இல்லாத நோய் எதுவுமே இல்ல.
ம்.
பிரபஞ்சத்தில சித்தர்கள் சித்தர்களால் நம் முன்னோர்களால் அ நெறைய மருந்துகள் ம மூலிகை மருந்தாவே சொல்லப்பட்டிருக்கு. அதே மாரி எந்த நோய்க்கு எந்த மருந்து சாப்பிடணும்?
ஆமாங்கய்யா. ம்.
தலைவலிக்கு காய்ச்சல் மருந்து சாப்பிட்டா தலைவலி கேட்காது.
ஓகே.
அ அப்ப அப்ப நம்ம எந்த கோயிலுக்கு போனா, வ ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்ட பார்த்தா தான் ஹார்ட்டுக்கு ச சரியாகும்.
கரெக்ட்டுங்கய்யா.
ஆ லிவர் ப்ராப்ளம்னா, லிவர் சம்மந்தப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட் தான் பார்க்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப அந்த கோயில் அந்த கோயில சூஸ் பண்ற இடத்துல தான் அ நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஆமாங்கய்யா. ம்.
அவ்வளோதான். அப்ப எந்த கோயில சொல்றோம்?
ஓகேங்க.
ஏன்னா முன்னோர்கள் நவக்கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கோயில நம்முடைய முன் அ முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் எல்லாமேவும் ஒவ்வொரு கோயிலும் கரெக்ட்டா கண்டுபிடிச்சு, எந்தெந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு அங்க இருக்கு அப்புட்ன்னு கரெக்ட்டா அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சு கோயில் கட்டியிருக்காங்க.
ம். ம். கரெக்ட்டுங்க. ஓகேங்கய்யா.
அப்ப அந்தந்த பிளானட்ஸோட கதிர்வீச்சு வந்து நம்ம அங்க போயிட்டு வரும்போது, அதுல வந்து நம்ம கியூர் ஆகுறது வந்து உடனே தெரியாது. அ ஒரு காய்ச்சல் இருந்தா கூட ஒரு வாரம் சாப்பிட்டா தான் ம ம மருந்து சாப்பிட்டா தான் கா காய்ச்சல் குணமாகும்.
ஓகேங்கய்யா.
அதே மாரி தான் பரிகாரங்கள் ஜோசியர் சொன்னோனே நீங்களோ, நானோ பரிகாரம் சொல்லியிருந்தா கூட, கோயில்ல நின்னுகிட்டு போ கோயில்ல நின்னுகிட்டு ஃபோன் பண்ணுவாங்க.
ஓகேங்கய்யா. கண்டிப்பா.
நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ச என்னைக்கு சரியாகும்னு கேட்பாங்க.
உண்மையா அது நெறைய விஷயம் நடக்குது.
ஆ என்னைக்கு சரியாகும்னு கேட்பாங்க. ச சாப்பிட்ட சாப்பாடே ஜீரணமாகறதுக்கு அ நாப் ஒரு நாள் அ நாலு மணி நேரம் ஆகுது.
ஆமாங்கய்யா. நாலு மணி நேரம் ஆகுது.
அதே மாரி தான் பரிகாரமும்.
ம். ஆ.
பரிகாரங்கிறது எத்தன எத்தனையோ ஜென்ம கர்மாவ கழிக்கிறதுக்கு தான் நம்ம கோயில் சொல்றோம். அவங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் அந்த கர்மாவ நம்மளும் சேர்ந்து தான் அனுபவிக்கிற மாரி இருக்கும்.
ஆமாங்கய்யா.
அப்ப அவங்களும் பரிகாரம் சொல்லிட்டு நம்மளும் கர்மாவ தேடக்கூடாது.
ஆ சரிங்கய்யா.
நம்ம கர்மாவ நம்மளும் நம்மளும் குறைக்கணும்.
ஆமாங்க.
சோ எந்த கோயில் சொல்றோமோ, அதுதான் இதுல ம இப்ப ரொம்ப முக்கியத்துவமானது.
கண்டிப்பா. ஆமா. சரிங்கய்யா.
அதனால பரிகாரம் சொல்றது ந நல்ல விஷயம்.
ஓகே. நல்ல விஷயம்.
பரிகாரம் கண்டிப்பான முறையில கேட்கத்தான் செய்யும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே. ஓகேங்கய்யா.
ஆனா அவங்க போய் வழிபடக்கூடிய இடம் என்ன?
ஓகேங்க.
இப்ப அ தமிழ்நாட்டிலேயும் இ இரண்டு முருகன் கோயில் இருக்கு.
ஓகே.
பிரசித்தி பெற்ற இரண்டு முருகன் ஆலயம் இருக்கு.
சரிங்க.
ஒண்ணு பழனி, இன்னொன்னு இன்னொன்னு திருச்செந்தூர்.
ஓகேங்கய்யா. ஓகேங்கய்யா. ஆ, ஆ.
ஆனா, ஆ மகான்கள், சித்தர்கள் பிரிச்சு வச்சிருக்கிறது, செவ்வாய்க்கு தான் பழனிய பிரிச்சு வச்சிருக்காங்க.
ஓகேங்கய்யா.
செவ்வாய் பாதிப்பு இருந்தா தான் பழனி போகணும். குரு பாதிப்பு இருந்தா தான் திருச்செந்தூர் போகணும்.
ம். ஆ. Okay, okay.
அ அப்ப இது வந்து இப்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் சொல்றேன். ம வி ம வியூவர்ஸ் புரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்றேன் நானு.
ஆ ஓகேங்க, ஓகேங்கய்யா.
அப்ப செவ்வாய் பாதிக்கப்பட்டவன் போயி திருச்செந்தூர்ல கும்பிடுறதுனால புரோஜனம் கிடையாது.
Okay, okay, okay.
அப்ப எந்த கோயிலுக்கு போறோம்? அங்க என்ன கிரகத்துடைய வலிமை இருக்கு?
ம்.
இது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான்.
ஓகேங்க, ஓகேங்க. ஓகேங்கய்யா. ரொம்ப நல்ல விஷயம். இன்னும் வேற ஏதாவது சொல்லணுமா? அந்த மேரேஜ் அமைப்புகள், தடை பிரச்சனைகள், தோஷம் அப்படின்றத பத்தி ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா சொல்லலாம்.
இப்ப அதான் அந்த இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், நாலாம் இடம் க சுகஸ்தானம், ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், பதினோராம் இடம் அவங்களுடைய அ விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடியது.
ம். ம். ஓகே.
அ ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா பன்னிரண்டாம் இடம் அயன சயன போகம்.
ஓகே.
இந்த பாதிப்பு உள்ளவங்க நம்ம மொத சொன்ன மாரி, அந்த ஏதாவது குறைகள் உள்ள வ செகண்ட் மேரேஜ் ஆப்ஷன் உள்ள பெண்ணையோ, ஆணையோ திருமணம் பண்ணிக்கிறலாம்.
ஓகே, ஓகே, ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
அல் ஆ அ அப்படி இருந்தா தான் அவங்க லைஃப்ல சக்சஸ் பண்ண முடியும். இல்ல அது பரிகாரமே வேணும் அப்டின்னா, எந்த கிரகத்துடைய பரி பாதிப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ஜாதகத்த பார்த்தா தான் நம்ம ஃபுல் பிரெடிக்ஷன் குடுக்க முடியும்.
ஓகேங்க, ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க, ஓகேங்க. நல்ல விஷயம். ஆ நம்ம ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ நமக்கு வந்து கருத்துக்கள நம்மளோட நேரலையில பார்க்கக்கூடியவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்கும் நெறைய விஷயங்கள் இருக்குங்க. கமெண்ட்ல நெறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. குறைஞ்சது ஒரு ஐம்பது பேருக்கு மேல எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே அந்த மேரேஜ் அமைப்புகள் தடை பிரச்சனை வந்திருக்கு. மேரேஜ் பண்றதுல மேரேஜ் பண்ணியும் பிரச்சனை அப்படின்னு பிரச்சனை ஆயிருக்கு. அப்ப அதுல தோஷமாவும் இருக்கு அப்படின்ற நெறைய விஷயங்களுக்கு நெறைய கருத்துக்கள நம்மள்ட்ட அ கலந்துக்கிட்டீங்க. அ வியூஸும் நெறைய கேட்டு பயனடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த லைவ் வந்து திருமண அமைப்புல தடை பிரச்சனை இருக்கு அப்படின்றத பத்திய ஓகே. ஆ சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்கய்யா.
இந்த மாரி அமைப்பு உள்ள வ- நபர்கள் முடிஞ்ச அளவுக்கு வள்ளி திருமண நாடகம்.
ஓகேங்கய்யா.
அ இத ப இத பாக்கு பார்த்தாங்கன்னா, ஓரளவுக்கு அவங்களுக்கு திருமணம் சார்ந்த வகையில உள்ள தடைகள் நீங்கும்.
ம். சரிங்க.
அல்லது கோயில்ல நடக்கக்கூடிய அந்த மஞ்சள் நீரா நீராட்டு விழா இதெல்லாம் நடக்கும்ல தெருக்கள்ல.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அதெல்லாம் நம்ம கிராமங்கள்ல இருந்துச்சு. இப்ப அந்த பழக்கம்லாம் இல்லாம போச்சு. மஞ்சள் நீராட்டு விழா இதெல்லாம் இல்லாம போச்சு.
ஆமாங்கய்யா. எப்பயுமே ஒரு அந்த குலதெய்வ கோயில் வழிபாடு அந்த மாரி ஒரு ஃபங்ஷனு இல்லாட்டி ஒரு மெயினான ஃபங்ஷன் இருக்கும்போது வருஷத்துக்கு ஒருக்கா பாப்பாங்க. இப்ப எல்லாம் நம்ம எல்லாமே டவுன்ல எல்லாம் ஷிஃப்ட் ஆகி எல்லாமே வந்துட்டாங்க அப்படின்றப்ப, அந்த ஃபங்ஷனு, திருவிழா அப்படின்றதெல்லாம் இப்ப எதுவுமே செலிப்ரேஷன் இல்லைங்கய்யா. ஆனா வில்லேஜ்ல இன்னும் கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க. மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு சொல்லி மூணா ரெண்டாவது நாள், மூணாவது நாள் நம்ம அ கோயில் வழிபாடு முடிஞ்சுதுன்னா ரெண்டாவது நாள், மூணாவது நாள் வழிபடுவாங்க பண்ணுவாங்கய்யா.
<unintelligible>
அந்த இதெல்லாம் நல்லா சிறப்பா பண்ணுவாங்க.
எந்த கிராமத்திலயாச்சும் பெண்ணுக்கு திருமணம் லேட்டுன்னு நீங்க ஜாதகம் வந்திருக்கா உங்களுக்கு?
இருக்காதுங்கய்யா. இருக்காது. டவுன்ல இருக்கவங்களுக்கு தான் அந்த மாரி ஜாஸ்தி அதிகமா இருக்கு.
ஆ. அ அங்க தான் நம்ம ப பாயிண்ட் பாயிண்ட் எடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா கிராமங்கள்ல இருக்கவங்க குலதெய்வ வழிபாடு, அந்த அங்க உள்ள அம்மன் வழிபாடு, ம மஞ்சள் நீராட்டு விழா, பூக்குழி இறங்குறது இதெல்லாம் கரெக்ட்டா நடந்துகிட்டு இருக்கும்.
ஓகேங்க. ம்.
மேக்ஸிமம்
அப்ப அதுவே அ அதுவே ஒரு தோஷமா இருக்கவங்களுக்கு பரிகார அமைப்பு நல்ல யோகமான அமைப்பா வந்துரும். ஓகேங்கய்யா, ஓகே.
ஆமா, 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 ஆமா. ம். சரி நீங்க சொல்லுங்க.
ஆ ஓகேங்கய்யா. அதுதான் நான் இப்ப நம்ம நெறைய நெறைய பேர் பார்க்குறாங்க. அவங்களுக்கு நமக்கு லைவ்ல நெறைய பேரு இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா பார்த்த ஜாதகமே மேரேஜ் எப்போ ஆகும்? என்ன பிரச்சனை இருக்கு? அப்படின்னு பார்த்தா, ஒரு பத்து ஜாதகம் பார்த்தீங்க, பத்துமே மேரேஜ்க்கு வந்துச்சுங்க. அதிலேயே ஒரு தோஷ அமைப்பு இருக்கிறது தான் நெறைய வந்துச்சுங்க. <tsk> அப்பதான் அதனால தான் மேரேஜ் அமைப்புகளுக்கு தடை பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு எப்படியான ஒரு சொல்யூஷன் குடுக்கலாம்? அ வழிபாடு செய்யலாமா? இல்ல பரிகார பூஜை அமைப்பு பண்ணலாமா? இல்ல இது மாதிரி தியாக ஒரு மறுபடியும் அந்த மாதிரி ஒண்ணு சொன்னீங்களே ஒரு பாயிண்ட். அந்த விஷயம் மாதிரி பண்ணா நல்லா இருக்குமா? அப்படின்னு சொல்லி லைவ்ல இருக்கக்கூடியவங்க மேரேஜ் அமைப்பு நெறைய பாருங்க கமெண்ட்லயே நேர மேரேஜ் எப்போ மேரேஜ் எப்போ தான் போடுறாங்க. <tsk> இப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக கண்டிப்பா அவங்கள ட்ரை பண்ணது ரெண்டு நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் உங்களுக்கு நேரம் கிடைச்சது. கண்டிப்பா ஜாயின் பண்ணி இவ்வளோ சொல்லுங்கய்யா.
இல்ல நான் நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா சேனல் நான் ஆரம்பிச்சு நாலு, அஞ்சு மாசம் தான் ஆகுது.
ம்.
எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு பிரபஞ்சம் குடுக்கும்.
சரிங்கய்யா.
ஆ அதுவும் சங்கர்ங்கிற உங்க பேர்ல வந்து எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாரி நானு இதுவரைக்கும் எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி யார் யாரையோ க அந்த புதன் சம்மந்தப்பட்ட தொடர்பு தகவல் தொடர்பு வகையில சந்திக்க வைக்கிறார், பேச வைக்கிறார்.
சரிங்க, சரிங்க. ஆ கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் பிரபஞ்சம் ஒரு காரணம் வச்சிருக்கும்.
கண்டிப்பாங்க.
மிகவும் எனக்கு இந்த வாய்ப்ப கொடுத்த உங்களுக்கு நான் தான் நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா. ஆ ரொம்ப நன்றிங்க. நீங்களும் மக்களுக்கு நெறைய கருத்து சொல்லிருக்கீங்களே! நானும் நன்றி சொல்லிக்கிறேன். அ ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாரி ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி, நல்ல ஒரு விஷயங்கள்ல கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவு குடுத்து மறுபடியும் வந்து மக்களுக்காக எல்லா ஒரு நல்ல விஷயங்கள பகிர்ந்துக்கணுங்கய்யா.
அ. Week weekly once weekly once ready பண்ணுங்க. தாராளமா நம்ம மக்களுக்கு நல்ல கருத்து குடுப்போம்.
ஆ ஓகேங்கய்யா. ரொம்ப நன்றிங்க. நல்ல விஷயங்கய்யா. ஆ உங்களோட நேரத்த ஒதுக்கி நமக்கு வந்து சேனலுக்கு வந்து இந்த ஒரு நிகழ்ச்சிய வழங்குனதுக்கு ரொம்ப நன்றி.
ந நன்றி. ரொம்ப நன்றி.
நன்றிங்கய்யா.
நன்றி. ரொம்ப நன்றி. ரொம்ப.
ஓகே. அ லைவ்ல நம்மளோட லைவ்ல ஜாதக விளக்கம் அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அ ராமர் ஐயா நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற விஷயம் அவருக்கு கிடைச்சதுங்க. அவரு மேரேஜ் அமைப்புகளுக்கு தடை பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அது வந்து எப்படியான ஒரு அமைப்புல ஒரு தோஷம் இருக்கு, எப்படி பரிகார பூஜை பண்ணலாம், என்ன மாதிரி வழிபாடு இருக்கு அப்படின்றத கேட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக போட்டது. லைவ் செஷன் அப்படின்றது இன்னும் ஒரு அரை மணி நேரம், ஹாஃப் அன் ஹவர் கழிச்சுட்டு நம்ம மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போதைக்கு லைவ் செஷனை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். மேரேஜ் அமைப்புகளுக்கான ஒரு முழுவதுமான விளக்கமாக இந்த லைவ் செஷனை நம்ம நீங்க பார்த்துருப்பீங்க. ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதா இருக்கும். இந்த லைவ் க்ளோஸ் பண்ண கூட எவ்வளோ ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத ராமரையா சொல்லியிருக்காங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆஹ் நன்றி. லைவ் செஷனை க்ளோஸ் பண்ணிட்டு மீண்டும் நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு மறுபடியும் ஒரு பிரேக் விட்டு மறுபடியும் நம்ம லைவ் செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நன்றி.